விஜயகாந்த் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் நடத்திய கூட்டம் திமுக நடத்திய கூட்டத்தை எல்லாம் கடந்து இது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டமாக அங்கே நடைபெறுவதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறார் இப்போ இம்முறை வந்து பதினைந்து லட்சம் பேர் வருவாங்க டிவிக்கு சேர்வில எதிர்பார்க்கப்படுகிறது அப்போ எவ்வளோ பேர் வருவாங்க அடுத்த அஞ்சு வருஷம் கழித்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பெரிய தலைவரில் ஃபஸ்ட்டு அவர் தான் நிற்கிறார் அடுத்த அஞ்சு வருஷத்தில் ஸ்டாலின் இருப்பார் ஆக்டிவா எடப்பாடி இருப்பார் ஆக்டிவா வாக்குலேயே வராது தமிழ் மக்களுடைய நாக்கிலையும் வராது என்ன சீமான்தான் அடுத்து மாபுரம் தலைவன்ற விஷயம் தான் வரவே வராது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திட்டமிட்டு உருவாக்கப்படுவாங்க நல்ல வேலைக்கு ரெண்டு கட்சியும் கூட்டணி வைக்கணும் வச்சிருந்துச்சின்னா விஜய் மொத்தமாக முடிச்சு விட்டுருப்பாங்க தளபதி வருகைக்கு முன் தளபதி வருகைக்குன்னு தான் அரசியலை நீங்கள் பார்க்கணும் அது வந்து எல்லா கட்சியிலையுமே வந்து அவங்களுடைய போர் ஓட்டை உடைக்குது அரசியல் களத்தில் மாணவ பிள்ளைகள் வராமல் போனதுடைய விளைவு காலம் காலமாக இவங்க உட்காந்துக்கிட்டு அரசியல் ஒரு சாக்கடைன்ற அளவுக்கு மாற்றி வச்சுருக்காங்க அந்த சொல்லாடல் வந்துருச்சுல என்ன காரணம் இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ராவுதர் இப்ராஹிம் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் என்னோட முதல் கேள்வி என்னன்னா இப்போ டிவி ஓட மாநாடு இரண்டாவது மாநாடு வெகு விமரிசையா தயாரிப்பு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க இறுதி கட்ட ஏற்பாடு எல்லாமே போயிட்டு இருக்கு மேடை அமைக்கிறது வந்து எல்லாமே முதல் மாநாடு நமக்கு தெரியும் மிகப்பெரிய ஒரு ஷேக்கிங் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம் பெரிய மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை கொடுத்துச்சு அவ்வளவு மக்கள் திரண்டாங்க அவ்வளோ பயங்கரமான ஒரு மாநாடு இரண்டாவது மாநாடுக்கான மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு அந்த ஏற்பாடு குறைபாடுகள் பத்தி சொல்லுங்க சார் என்ன மாதிரியான விஷயங்களா இருக்கு அது போக போலீஸ்ல இருந்து காவல்துறையில இருந்து நாற்பத்தி ரெண்டு கேள்வி வச்சிருந்தாங்க என்னெல்லாம் செய்ய போறீங்க யாரெல்லாம் வர போற என்ன மாதிரியான ஏற்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆனந்த் அவர்கள் வந்து பதிலும் கொடுத்துருக்காங்க என்னென்னலாம் நாங்க வந்து முன்னேற்பாடா பாதுகாப்பு சார்ந்து அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் பண்ணிருக்கோம் அப்படின்றதும் இவர் பதில் கொடுத்துருக்காரு அந்த ஏற்பாடை பத்தி இல்ல ஏற்பாடை பற்றி சொல்வதற்கு முன்னாடி முதல்ல மாநாடை பற்றி சொல்லணும்னாக்கா எதற்காக இந்த மாநாட்டில் எல்லோரும் பங்கு வரணும்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் சொல்வது போல் சொல்கிறாருனாக்கா நீங்கள் பள்ளி படிப்பு கல்லூரி படிப்பு ரெண்டு விதமான படிப்பு நம்ம க்ராஸ் பண்ணியிருப்போம் அது கொடுக்கக்கூடிய அனுபவம் இருக்குல்ல கல்வின்றது ரெண்டாவது நீங்கள் அதை முடிச்சுட்டு வெளியில் வரும்பொழுது அதோடைய ப்ளஸ் டூ முடிக்கிறதோ டென்த்து முடிக்கிறதோ அல்லது இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிக்கிறதோ அந்த டிகிரி வாங்குறதுன்றது வேறு பட் அங்கே அதில் ஒரு அனுபவம் ஏற்படும்ல பள்ளி படிப்புடைய அனுபவம் இன்றைக்கும் பசுமரத்த அணியில் போல் உங்களுக்கு பதியக்கூடிய ஒரு ஒரு அனுபவமாக இருக்கும் அதே போல் தான் அரசியல் மாநாட்டிலே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில் இது போன்ற இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான மாநாடு இது வரைக்கும் நடந்தது கிடையாது ஸோ எப்படி நீங்கள் படிப்பு கல்லூரி படிப்பு வந்து அந்த நிகழ்வில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்களோ அந்த படிப்பில் நீ போய் கலந்துக்கிட்டிங்க நீ பாஸ் ஃபெயிலே ஒழுங்காக வந்து ஃபஸ்ட் ரேங்க் வந்துடலாம் இல்லை கலந்துகின்ற ஒரு அனுபவத்தை பெற்றோ அதே போல இந்த மாநாட்டிலும் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக அரசியல் அனுபவமும் அங்க இருக்கக்கூடிய கல யதார்த்தம் என்னன்றதை நீங்க ஒவ்வொரு மா இளைஞர்களும் புரிஞ்சு கொள்ள முடியும் அது ரொம்ப முக்கியமான விஷயம் தான் அதை தவிர்க்க வேண்டாம்னு சொல்றது அரசியல்ல ஏன்னா மதுரையில் இதுவரைக்கும் நடந்த மாநாட்டில் இவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டம் விஜயகாந்த் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் நடத்திய கூட்டம் திமுக நடத்திய கூட்டத்தையெல்லாம் கடந்து இது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டமாக அங்கே நடைபெறுவதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது ஒரு நானூறு ஐநூறு ப்ளஸ் இரநூறு ஏக்கர்னால் எவ்வளோமா எழுநூறு ஏக்கருக்கு வந்து ஒரு மாநாட்டை அந்த திடல் அமைக்கிறாங்க ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர் டி ஷேப்பில் வந்து அந்த இது ரெடியாயிருக்கு ஒரு கிலோமீட்டருக்கு நம்ம வந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நடந்து வந்து அந்த தொண்டர்களை பார்க்கக்கூடிய விடயம் நடப்பதற்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்கு ஸோ அதில் நீங்கள் போன முறை வந்து இந்த தண்ணீர் பற்றாக்குறையை பற்றி சொல்லிய பொழுது உளவுத்துறை கணிச்சதே மூணு லட்சம் பேர் வந்தது எட்டு லட்சம் பேர் இல்லை ஸோ அது யாருடைய ஃபெயிலியர்னு ஒன்று இருக்குல்ல ஸோ இம்முறை வந்து பதினைந்து லட்சம் பேர் வருவாங்க டிவி கே சார்பில் எதிர்பார்க்கப்படுகிறது அப்போ எவ்வளோ பேர் வருவாங்க எண்பது ஏக்கருக்கு எட்டு லட்சம் பேர் அறநூறு ஏக்கருக்கு யோசிக்கவே முடியாது எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் வரும் அப்போ வந்து உங்களுக்கு வந்து மாவட்ட செயலர்களும் போடப்படலை இப்போ வந்து மாவட்ட செயலர்கள் போடப்பட்டாச்சு ஸோ ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக எவ்வளோ பெரிய கூட்டம் வரும் இதையெல்லாம் கடந்து தளபதி அவர்கள் மதுரை மண்ணில் கால் வைக்கும் பொழுது ஒரு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் அதே போல் அத்தனை பெரிய அத்தனை கூட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன் இருபத்தஞ்சு லட்சம் மக்களுக்கு மத்தியில் தளபதி உள்ளே வந்து அந்த அரசியல் மாநாட்டில் அந்த அரசியல் மேடை ஏறி என்ன பேச போகிறார் யாரை வந்து அடிக்கப் போகிறாங்கறது நமக்கு நன்ற நல்லாவே தெரியும் ஆப்வியஸ்லி அடிக்க போகிறது முதல் அடி திமுகவை தான் இருக்கும் ரெண்டாவது அடி பிஜேபி இதை தாண்டி இன்றைக்கு தளபதி மீது வைக்கக்கூடிய விமர்சனம் இதை தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக மேஜரான பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அதாவது இப்போது நீங்கள் இந்த துப்புரவு பணியாளர்கள் போராடுவதாக இருக்கட்டும் மாற்றுத்திறனாளிகள் போராடியதாக இருக்கட்டும் திருநங்கைகள் நேற்று கோயமாடில் போராடினதாக இருக்கட்டும் இன்றைக்கு ப ஆணவ படுகொலைகளாக இருக்கட்டும் சாதிய படுகொலைகளாக இருக்கட்டும் இதை தாண்டி இந்த பரந்தூர் விஷயம் அதை வந்து தளபதி கடந்தே போக மாட்டார் நிச்சயமாக சொன்னது போல பரந்தூர் மக்களை மதுரை மண்ணில் அரங்கேற்றும் செய்யலாம் அந்த மேடையில் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது துப்புரவு பணியர்களை அங்கே ஏற்றலாம் ஆணவ கொடுகொலை செய்யப்பட்ட நபர்களுடைய இது ஏற்றலாம் லாக்அப் டெத் மரணத்தை ஏறந்த குடும்பத்தை ஏற்றலாம் கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் நடந்துச்சு இல்லையா ரெண்டு முறை தாட்சியில் கள்ளச்சாராயம் மரணம் அவர்களை ஏற்றலாம் முதல் முறையாக துணை முதலமைச்சர் ஆனவொன்னே ஏர் ஷோன்னு ஒன்று நடத்தினாங்க அதில் ஐந்து பேரை வந்து டீஹைட்ரேட் தண்ணீர் இல்லைன்னு சொல்லிடுவீங்க மாநாடு விமர்சனம் பண்ணுறாங்கல்ல மடத்தனமாக ஒரு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் கலந்து கொண்ட இடத்துல தண்ணீர் பற்றாக்குறையில் ஐந்து உயிர்கள் போச்சு இல்லை அந்த குடும்பத்தோடையே இன்றைய நிலை என்ன ஏற்றலாம் ஸோ தொடர்ச்சியாக சாதிய எவ்வளவு எவ்வளோ என்ற விஷயத்த மேஜராக பேச வேண்டிய களமாக இருக்கிறது ரெண்டாவது இந்த கூட்டணி சம்பந்தமாகவோ அல்லது வந்து இந்த நபர் அந்த நபர் இணைவார்கள் அப்படின்ற மாதிரியான எந்த விஷயமே கிடையாது அங்கே வந்து ஒன்லி ஒன்மேன் ஷோ தான் பந்து விஜய் அவர்கள் யாரை அடிக்க போறோம்னு ரொம்ப தெளிவாக அடிக்கிறதும் என்ன சொல்ல போற மெசேஜ்ன்றதுலையும் அடுத்த கட்டமாக அடுத்த அறிவிப்பு அடுத்து வந்து மண்டல மாநாடா என்னன்றதையும் அங்க அனௌன்ஸ் பண்ணுவார் சோ இதுதான் மையப்புள்ளியாக இருக்கும் நீக்கி தளபதி அவர்கள் ஒரு விஷயத்தை செஞ்சால் நேஷ்னல் நியூஸ் இன்டர்நேஷ்னல் நியூஸ் வரைக்கும் போகுது நம்மளுது அப்போது எதை எடுத்து நம்ம இந்த மக்கள் மத்தியில் கொண்டு போய் தீர்க்கமாக சேர்க்க வேண்டிய வேலை எது எதை மையமாக வச்சு பேசுன்றத ரொம்ப தெளிவாக ஆர்கனைஸ் பண்ணி இது தான் இதுதான் சொல்லி பாயிண்ட் அவுட் பண்ணி பொழுது திமுகவுக்கு அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் ரெண்டாவது மதுரை மன்னனில் அவங்க வந்து பிடிஆர் இருக்கிறாரு அது பக்கம் அவங்க அண்ணன் அழகிரி இருக்கிறாரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு மனுஷன் இருக்கார் பாருங்க ரொம்ப நானூறு கோடிக்கு தான் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மண்டபம்லாம் கட்டினார் கல்யாண மண்டபம் ஆண்ட பரம்பரைன்னு பேசினாரு மூர்த்தி பத்திரப்பதிவுத்துறை மூர்த்தி ஸோ இந்த மாதிரி நீங்கள் எத்தனை நபர் இருந்தாலும் சரி எந்தெந்த கூட்டணி கட்சிகள்லாம் உங்கள் கூட வச்சுக்கிட்டாலும் சரி நீங்கள் வந்து இப்போ ஒருத்தர் எம்பி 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 ஆயிருக்கார்ல யாரு கமலஹாசன் டிவிலாம் உடச்சி அப்புறமெல்லாம் போட்டு அவர் பொண்ணை அழைச்சாட்டிலாம் இருக்குல்ல இப்போ அவரெல்லாம் போய் அங்கே நின்றுக்கிட்டு ஸோ இவர்கள் போல் நீங்கள் எத்தனை பேர் உங்களோடு இருந்தாலும் ஒட்டுமொத்த திமுகவும் அந்த இடத்துல நடந்து வந்து நின்னாலும் சரி இல்லை அன்னைக்கு தளபதி அந்த பக்கம் மானம் நடத்துறாங்கிறதுக்காக அதை மடைமாற்றுவதற்கு திமுக சார்பில் முதலமைச்சர் கலந்து கொள்வதற்காக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி ஒட்டுமொத்த அமைச்சர் பெருமக்களும் சேர்ந்து செஞ்சாலும் சரி நான் ஓப்பன் சேலஞ்ச் பாத்துக்கலாமா யாரை ஒளிப்புறாங்கன்னு தமிழ்நாட்டுல இந்த ரெண்டு நிகழ்வு ஒன்றா நடக்குதுமா தளபதி வைச தளபதியே வச்சுக்கோங்களேன் தளபதி வைசேஷ் தளபதி ஸ்டாலின் தலைமையில் ஒட்டுமொத்த அமைச்சரும் சேர்ந்து ஒரு பெரிய நிகழ்வு அந்த பக்கம் ஒரே மனுஷன் திமுக திமுக வைத்து நிற்கக்கூடிய தளபதி விஜய் அவர் அவரோட தலைமையில ஒரு மாநாடு யாருடைய விஷயத்தை டிவி காட்டும் மீடியா காட்டும் சொல்லுங்க அதிகபடியா விஜய் அவர்களோட அதிகபடியா இல்ல அதிகபடியா அதிகபடியா எனக்கு தெரிஞ்சு சன் காட்ட மாட்டான் தெரியுமா ஏன் காட்ட நான் டிவி மட்டும்தான் காட்டுவானுங்க சன் டிவி ஏன் காட்ட மாட்டான்னா சன் டிவி காசு வாங்கிட்டு மோடிக்காக விளம்பரம் மாதிரி டிவி அது தெரியுமா உங்களுக்கு அப்போது அவங்க வேறு வேறு அவங்க வேறு ரூட்டு முடிஞ்சு போச்சு அப்போது ஒட்டுமொத்தமாக அன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என்டையர் மீடியாவும் சரி அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊடகங்களும் தளபதி விஜய் மட்டும்தான் நீ கவர் பண்ணணும் அவர் சொல்கிறது தான் மெசேஜ் அதுதான் தவிர்க்க முடியாத மாற்று சக்தியாக வளர்ந்து வர்றாரு அவர் சொல்கிறது மட்டும்தான் இன்றைக்கி எடுபடுமே தவிர அப்போ எழுபது ஆண்டு கால கட்சி நாலு வருஷமாக வந்து முதலமைச்சராக இருக்கிறேன் என் கூட வந்து பையன் இருக்கிறாரு பரம்பரை இருக்குது இத்தனை அமைச்சர் பெருமக்கள் இருக்காங்க பத்து காசு சுப்பிரஜினப்படாத அன்றைக்கி சோ இப்போ இந்த இம்பாக்ட் என்னன்னு புரியுதா உங்களுக்கு அவர் முதல் முறையா அரசியலுக்கு வந்திருக்காரு இரண்டாவது மாநாடு அப்படின்னும் போது ஒரு நடிகரா இருந்து வந்திருக்காரு விஜய் என்ன பேச போறாரு அப்படின்ற ஒரு ஆர்வத்தில்தானே மக்கள் அப்படி இருந்தா நீங்க அப்படி சொன்னீங்கன்னாக்கா எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் எம்ஜிஆர் தான் முதலமைச்சர் இருந்தார் கலைஞரால அங்க ஒண்ணுமே செய்ய முடியல ஏன் சினிமா விம்பமா கிடையவே கிடையாது சோ நம்ம மக்களை வந்து தன்வசப்படுத்த தெரியணும்னு ஒரு தலைவனுக்கு அந்த மக்களுடைய வழிமொழியை புரிந்து இருக்கணும் அவனுக்கு என்ன பிடிக்குது என்ன பிடிக்கல என்ன தேவை இருக்குது என்ன தேவையில்லை எதை விரும்புகிறான் எதை விரும்பலை எந்த சட்டத்தை அமுல்படுத்தணும் எந்த சட்டத்தை அகற்றணும் அவர்களோடு எவ்வளோ இணக்கமாக பயணிப்பது ஒரு தலைவனை கண்டவுடன் மக்கள் வந்து தன்னார்வமாக உள்ளே வரணும் இந்த காசு கொடுத்து கோட்டை கொடுத்து பிரியாணி கொடுத்து திமுக ஒரு நடந்துச்சுன்னா நடஞ்சினா பாட்டில் வச்சு நடத்தினா என்ன வருக அவங்களுக்கு ஸோ இந்த மாதிரியான சம்பவம்லாம் இல்லாமல் நீங்கள் தளபதி விஜய் அவர்கள் அங்கே ஏதோ வந்து அவருடைய படத்துக்கு வந்து ஜனநாயகன் படத்துக்கு ஆடியோ லான்ச்லாம் ரிலீஸ்க்காக அதுக்காக வரலை அரசியல் மாநாடு ரொம்ப தெளிவாக சொல்லி வராடுற பொழுது அப்போ அந்த அரசியல் மாநாட்டுக்கு நீங்கள் எத்தனை மாநாடு திமுக போட்டதற்கு இது வரைக்கும் வந்து காசு கொடுத்து கூப்பிட்டு வந்து உதயநிதி பேசிகிட்டு இருக்கும்போது கை கைபோடன்னு சீட்டு விளாண்டுருந்தாங்க சேலத்தில் நான் இருக்கா உங்களுக்கு அந்த ஆ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வா காவல்டா காவல்டான்னு சொல்லி ஆடல நிகழ்ச்சி நடத்தினாங்க ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடமில் ஒரு தலைவன் வரும் பொழுது இத்தனை லட்சம் நபர்கள் வந்து பேரன்போடு வராங்க இங்கே வராதிங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது முதியோர்கள் வராதீர்கள் குழந்தைகள் வராதீர்கள் கர்ப்பிணிகள் வராதீர்கள் குறிப்பாக அந்த பெண்கள்லாம் வந்து கொஞ்சம் இன்றைக்கி இருக்க ஆட்சி முறையில் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு தெரியும் கொஞ்சம் சேஃபாக வீட்டில் இருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை அப்போது ஒரு கட்சி வந்து வராதிங்கன்னு சொல்கிற அளவுக்கு பெரும் கூட்டம் வரக்கூடிய அளவிற்கு தான் தளபதியுடைய இம்பேக்ட் இருக்கணும் பொழுது இன்னும் எந்த நிகழ்வு நடந்தாலும் தளபதி விஜயிடம் தான் அறிக்கை வந்துச்சா முதல் கேள்வி அங்கே தான் வருது தளபதியும் ஸ்பாட்டுக்கு போனாரா அப்போது ஆளுகிற கட்சியோ எதிர்க்கட்சியோ இங்கே முக்கியமாக பார்க்கப்படலை எல்லாத்துக்கும் யார் மக்கள் எதிர்பார்க்குறாங்க ஊடகம் நீங்கள் கேள்வி எழுப்புறீங்கன்னா என்ன அதுக்கான பொருள் என்ன தளபதி விஜய் என்ன சொல்கிறார் அடுத்த கட்டமாக என்ன போக போறார் என்ன இன்றைக்கு உங்களுக்கு வந்து இந்த பக்கம் எடப்பாடி இருக்கார் இந்த பக்கம் ஸ்டாலின் இருக்கார் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் வந்து பணம் பலம் இருக்குது பல எதிர்க்குன்னு நினச்சிக்கலாம் அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பெரிய தலைவரில் ஃபஸ்ட்டு அவர் தான் நிற்கிறார் அடுத்த அஞ்சு வருஷத்தில் ஸ்டாலின் இருப்பார் ஆக்டிவா எடப்பாடி இருப்பார் ஆக்டிவா உதயநிதியை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க விருப்பணுமா நிறையா ஏன்னா உங்களுக்கு அரசியல் புரிதல் இருக்கணுமா நீங்கள் அரசியல் குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தாலும் உதயநிதி அவர்களிடம் கேட்கக்கூடிய கேள்வி நீங்கள் எம்எல்ஏ ஆனே முத வேலை என்னது செஞ்சார் அவர் ஒவ்வொரு டாய்லெட்டாக அவர் ஏரியாவில் போய் பார்வையிட்டார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு ஒவ்வொரு டாய்லெட்டாக பார்வையிட்டு இதை சுத்தம் பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி சீன் போட்ட உதயநிதி இன்றைக்கு எட்டு நாளாக வந்து இங்கே துப்புரவு பணியாளர்கள் இங்கே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க ஏன் வரல அப்ப நீங்க நடத்துறீங்க தான் எதை முதல பிரியாரிட்டி விஷயமே தெரியல அப்படின்னும் பொழுது இவர்கள் மோடி தமிழ்நாட்டுக்கு வருவது பெருமைன்னு சொல்லி பேசுறது இன்னைக்கு கனிமொழி மோடிக்கு வந்து நன்றி சொல்லுவதும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் வந்து நீங்க தீர்க்கமா எதிர்க்கணும்னா எதிர்க்கணும் அரசியல் இப்போ விஜய் எதிர்க்கிறாருல்ல இத்தனை வருஷ கட்சி எழுபது வருஷ கட்சின்ற மேலே அங்கே வந்து மதியில் வந்து மா அரசாங்கம் பண்ணிகிட்டு இருக்க பிஜேபியை ரெண்டு பேரையும் வந்து திட்டவட்டமாக உன்னை தாண்டா எதிர்க்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவனாக நீங்கள் நிற்கிறாரு பொழுது எந்த நம்பிக்கையில் நிற்கிறார் உங்களை மாதிரி வந்து இத்தனை அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறாங்களா அவர் கூட இவ்வளோ பெரிய அனுபவம் இந்த நபர்கள் இருக்காங்களா இல்லை பணம் படைத்த நபர்கள் இருக்காங்க உங்களெலாம் கூடி கூடியே சேர்த்து வச்சுருக்கீங்க சாதாரண வீட்டு பிள்ளைகள் அங்கே வந்து மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்கன்னும் பொழுது அப்போ ஒற்றை ஒரே ஒரு நம்பிக்கை தான் கேஜிஎஃபில் சொன்ன வசனம் அவருக்கு மட்டும்தான் பொருந்தும் உன் பின்னாடி ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் இருக்கான்னு சொல்லிட்டு நிற்காத நீ பொழுது எனக்கு முன்னாடி நீ நிற்கிற நம்பிக்கையில் அந்த பத்தாயிரம் பேர் உங்க கூட வந்து நிற்கணுன்ற மாதிரி மக்களுக்காக நான் வந்து நிற்கிறேன் இவர்களை எதிர்க்கிறேன்ற ஒரு சமரசம் இல்லாமல் ஒரு தலைவனாக வந்து நிற்கிறார்ல இதுதான் அரசியல் களத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துது இந்த மாற்றத்தை எங்கிருந்து தொடங்குகிறாருன்னு ஒரு விஷயம் இருக்குது ரெண்டாவது இந்த மதுரை மண்ணில் இருந்து அந்த களம் வித்தியாசமான களமா அந்த ஊர் என்ன சொல்றது உணவை கொண்டாடுவதாக இருக்கட்டும் கலாச்சாரத்தை கொண்டாடுவதாக இருக்கட்டும் சின்ன சின்ன கொண்டு மல்லிகை பிள்ளாமல் நீங்கள் அந்த ஊருக்குள்ள பார்க்கவே முடியாது தலையில் சாயங்கலாம் ஆனால் கோயிலுக்கு போயிட்டு பூ வச்சுட்டு அவங்க பண்ணக்கூடியது இந்த உறவு முறைகளை சொல்லி அழைக்கக்கூடிய விதே விதமாக இருக்கட்டும் அங்கே அரசியல் அதிகமாக பேசுவாங்க நீங்கள் அங்கே நண்டு சுண்டெல்லாம் அரசியல் பேசுவோம் அந்த புரிதல் இருக்கும் சிட்டியில் இருக்க குழந்தைங்கள்ட்ட போய் அரசியல் கேளுங்க அவங்களுக்கு இங்கே வேற ஒரு இதை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க இங்கே வந்து நம்ம முன்னாடி வந்து சொல்லுவாங்கள்ல அந்த மாடுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று கட்டி விட்டு புல்லை கட்டி விட்டு அதை அடிக்கிறதுக்கு சுற்றிக்கிட்டே இருக்குது செக்கில் சுற்ற விடுவாங்கள் அது போல் வந்து இன்னைக்கு பணம் பொருளாதாரம் படிப்புன்னு இப்படி மாறி மாறி ஊடாங்கிற தவிர யதார்த்தமான வாழ்வியலை மறந்துவிட்டாங்க பட் அங்கே அப்படி கிடையாது யதார்த்தமான எல்லாத்தையும் கலந்து வாழ்வியல் வாழக்கூடிய அந்த மண்ணில் அவ்வளோ மிக முக்கியமான ஒரு அரசியல் தளமாக அந்த மதுரை மாற்றக்கூடிய ஒரு வேலை இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரலாற்றில் இது வரைக்கும் நடந்த மாநாடு போல் இல்லாமல் இது வரைக்கும் இவ்வளோ க்ரௌடு இல்லை இவ்வளோ பெரிய இம்பேக்ட் இல்லைன்றத பறைசாற்ற வகையில் இருக்கும் என்டிகே வந்து டிவி கேக்கு ஒருஸ்பெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம் விஜய் அவர்கள் அரசியல் வரும் சொல்லிட்டு ஒரு ஆதரவான போயிட்டு இருந்து எதிர்பார்ப்பு இருந்துச்சு அதுக்கப்புறமா அவரோட கொள்கைகள் மாநாடுன்னு அறிவிக்கும் போது இல்ல நாங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு அப்படின்றது சீமான் அவர்களும் நிறைய இடத்துல சொல்றேன் அதுக்கப்புறமா நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்களா இருக்கட்டும் இல்லைன்னா சீமான் அவர்களா இருக்கட்டும் டிவிக்கு வந்து எங்களோட சேர்ந்தது இல்லை அப்படின்னு நிறைய விஷயம் பேசிருக்கேன் இப்போ இவங்க ரெண்டு பேரும் உண்டான ஒரு போட்டி மாதிரியான ஒரு பேச்சு அதிகபடியா நம்ம பார்க்க முடியும் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அது வந்து வாக்குலயும் சிதறதுக்கான இல்ல இங்க இருந்து பிரிஞ்சு போகும் அப்படின்ற மாதிரியும் பேச்சு இருக்குது சார் அதை நீங்க எப்படி வாக்குலையும் வராது தமிழ் மக்களுடைய நாக்குலயும் வராது என்ன சீமான்தான் அடுத்து மாபெரும் தலைவன்ற விஷயம்லாம் வரவே வராது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திட்டமிட்டு உருவாக்கப்படுவது ஊடகத்தை வைத்து திமுக வந்து நான் ஃபண்டு பண்ணுறேன் நீ உனக்கும் அவருக்கு தான் போட்டின்ற மாதிரி கண்டதை பேசு அப்படின்னு சொல்லும் போது இவங்க மாறி மாறி இவங்க பேசும் பொழுது நீங்கள் விஜய் அவர்களை தொட்டு புகழ் வெளிச்சம் தேடிக்கொள்வது காலமாக அதிகரித்து கொண்டே அவரை பற்றி பேசுனாக்கா பயங்கரமாக வந்து ஒரு அட்டென்ஷன் கிடைக்குதுன்றதுக்காக என்ன சொல்கிறது வந்தது போனதுன்ற மாதிரி எல்லாமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க நம்மளுது ஸோ இதெல்லாம் வந்து பெரிய இம்பேக்டை ஏற்படுத்த போகிறது கிடையவே கிடையாது நீங்கள் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலைக்கு ரெண்டு கட்சியும் கூட்டணி வைக்கலை வச்சிருந்துச்சின்னா விஜய மொத்தமாக முடிச்சு விட்டுருப்பாங்க ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கனோடனே இது வரைக்கும் சீமான் வந்து முன்னுக்கு பின்னாக முரணாக பேசி வந்த பல சித்தாந்தங்களை எடுத்து அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாதானே இருக்கீங்கன்னு சொல்லி அந்த கேள்வி இங்கே வைக்கும் பொழுது நீ செஞ்சதுக்கு போய் நான் பொறுப்பேற்றுக்கிட்டு நாளைக்கு போய் மக்கள் வந்து நிற்க முடியாது இல்லை ஏன்னா மதுரை மண்ணு மதுரை மண் உங்களுக்கு ஆன்மீக பூமியும் கூட மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லிட்டு அந்த மண்ணில் ஏற்கனவே சீமான் அவர்கள் வந்து சிவன் வந்து காமக்கூடுடன் பார்வதி ஊத்தமுடன் பேசியிருக்காரு இதை கொடுத்து அங்கே கேள்வி எழுப்பினா என்ன நம்ம பயில் சொல்ல முடியும் டிவிக்கெல்லாம் என்ன பயில் சொல்ல முடியும் அவர்கள் வந்து நான் வந்து பொழப்புக்காக தான் சினிமா எடுக்க வந்தேன் ஒத்து வந்தா பார்ப்பேன் இல்லை கலாச்சாரம் கழிச்சு பொழைச்சிப்பேன் இதுக்கு என்ன டிவிக்கு பயில் சொல்ல முடியும் ஸோ சேராமல் இருப்பது ரொம்ப நல்லது ஆனால் இன்னொரு விஷயம் தம்பி வந்து எனக்காக வந்து மைக்கை கையில் எடுக்குவான்னு பாட்டு போட்டாப்ல அது மூலம் எனக்கு ஓட்டு கிடைச்சதுன்னு பேசின ஆட்கள் தான் அவர்கள் தளபதி விஜய் போல வந்து இந்த ஐம்பது வயசில் அவர் ஆடக்கூடிய டான்ஸை பார்த்து நான் ஜிம்முக்கு போய் ஃபிட்டாக வச்சுக்கிறேன்னு சொல்லி பேசினால்தான் அந்த கட்சியை சார்ந்த ஊடகத்தில் பேசக்கூடிய முக்கியமான நபர்கள் இருக்கிறாங்க நம்மளுது அப்போது அவரை வச்சு தான் உங்களுக்கு எல்லாமே நடந்துச்சு தவிர உங்களை வச்சு இங்கே நடப்பதற்கு ஒன்றுமே கிடையாது இப்போ அண்ணன் மீது இருக்கக்கூடிய விமர்சனம் சமய காலமாக ஆடு மாடல்கள்லாம் பேசிட்டு சுற்றிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி அண்ணன் யார் கூட பண்ணாலும் சுற்றுறேன் எனக்கு பிரச்சனையே கிடையாது ஏன்னா அண்ணனுக்கு சுற்றுறது என்ன புதுசாக ஆனா அதனால வந்து இவங்க பெரிய ரிஸ்க் ஃபேக்டர்னா கிடையாது ஆனால் உண்மையாலுமே சேர்த்துக்கிட்டா தான் பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் நீங்க நீங்க கொண்டு போய் டிவிக்க கூடாது சீம்பான சேர்த்துட்டீங்கன்னு வச்சிங்க ரிஸ்க் ஃபேக்டர் அன்னைக்கு ஆரம்பிச்சு வைரஸ் மாதிரி அது வந்து ஸ்ப்ரெட் ஆகி கட்சியை ஒன்றும் இல்லாமல் கபலீகரை பொழுது நீ உன் வேலையை பாரு சாமி நீ பாட்டுக்கு நீ பாட்டு எட்டு வருஷமா கிட்டத்தட்ட பத்து வருஷமா பதிஞ்சு வருஷமா தனியா கத்திட்டு இருக்கலாமா இன்னும் இன்னொரு ரெண்டு வருஷம் சேர்த்து பேசிட்டு போறீங்க அப்படின்ற மாதிரி போயிருந்தோம் அவ்வளவுதான் ஓட்டுல வந்து இது மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இருக்கட்டும் ஏன்னா சீமனார்கள் பின்னாடி இளைஞர்கள் அதிகமா இருக்காங்க இப்போ விஜய் அவர்கள் பின்னாடி இளைஞர்கள் அதிகப்படியான கூட்டம் அந்த பக்கம் வருது அண்ணா கட்சியில நாம தான் எட்டு எம்எல்ஏவா பத்து எம்எல்ஏ வாக்கு இப்பதான் சார் தனியா கொஞ்சம் பேசி பேசி கொஞ்சம் அதிகமாக்கி இருக்காரு வாக்கு சதவீதம் பதினஞ்சு வருஷமா நீங்க அரசு வாசல்ல நின்றுட்டு இருக்காரு வார்டுலயோ கவுன்சிலராவோ ஊராட்சி மன்ற தலைவராவலோ மேயராவோ எம்எல்ஏவாவோ எம்பி ஆவோ எதுவாகவுமே இல்லை கரெக்டுங்களா அப்ப எப்படி பெரிய ரிஸ்பாக்டர் எப்படி பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த நினைக்கிறீங்க இப்ப புது புது கட்சியா இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு இவங்க இப்போ அதிகம் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி இப்போ வாக்கு சதவீதம் வச்சிருக்காங்க இளைஞர்கள் பார்க்கும் ரெண்டு கட்சியிலுமே அதிகமா இருக்காங்க போது அது பிரி அது திமுக பின்னு சொல்லுவாங்கல்ல கிறிஸ்துவ வருகைக்கு முன் வருகைக்கு பின் அது வந்து தளபதி வருகைக்கு முன் தளபதி வருகைக்கு பின்னு தான் அரசியல் நீங்க பார்க்கணும் அது வந்து எல்லா கட்சியிலயுமே வந்து அவங்களுடைய கோர் ஓட்டை உடைக்குது அதுல மேஜரா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் தமிழோட யங்ஸ்டர்ஸ் அப்படியே வந்து இந்த பக்கம் பாதிக்கு மேல இல்லை வந்துட்டாங்க அதே மாதிரி டிஎம்கேலேயும் சரி ஏடிஎம்கேலையும் சரி மைனாரிட்டிஸ் ஓட்ட ஓட்டா இருக்கட்டும் குறிப்பா யங்ஸ்டர்ஸ் நீங்க இன்னைக்கு ஏன் அந்த கட்சி திமுக வந்து இவ்வளவு பதட்டத்தில் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் எல்லாரையும் சேர சேராட்ட போகும்போது இது ஒரு காமெடி இருக்கு ரோட்டில் நடந்து போகணும் எங்கே போகிற ஏறு ஏறு ஷேரில் ஏறுன்ற மாதிரி நீ ஏற்றி திமுக வீட்டில் கொண்டு போய் இறக்கி விட்டுருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தளபதி ஸ்டாலினை போய் பார்க்குறாங்க புரியுதுங்களா இதுக்கு காரணம் என்னென்னாக்கா இவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை கட்டமைத்து இவர்கள் தான் பாதுகாவலருங்கிற மாதிரி சிறுபான்மை பாதுகாவலன்ற மாதிரி தமிழ்நாட்டு நலன் சார்ந்திருக்கிற மாதிரியும் ஒரு உருட்டு உருட்டி வச்சிருக்கிறாங்க அதை உடைக்கக்கூடிய வேலையை தளபதி களத்தில் இறங்குவதற்கு முன்பாகவே தளபதின்னு யார் விஜய் தளபதி விஜய் களத்தில் இறங்குவதற்கு முன்பாகவே அவர் சார்பாக வீட்டுக்கு ஒருத்தருக்கா பார்த்தீங்கன்னா ரசிகன அவன் தொண்டன மாதிரி உள்ளே உட்காந்து கேன்வஸ் இருக்கிறான் இந்த எங்கள் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடணும் இவ்வளவு வருஷம் நீ ஓட்டு போட்டு கிழிச்சு என்ன சாதிச்சிட்டான் இப்போ வரைக்கும் வீட்டு வரி மின்சார வரி பால் வரி பேருந்து வரி பேருந்து கட்டணம் எல்லாமே ஏற்றி வச்சுட்டு நம்மளுடைய வாழ்வாதாரம் நலிவடைந்து கிடைப்பதனால எனக்காக இந்த முறை ஓட்டு போடுங்கள் அப்படின்னு சொல்லும் போது அங்கே தான் உங்களுக்கு பயம் ஏற்படுது வீடு வீடாக போய் நீங்கள் என்னென்னமோ குரலி ஊற்ற காமிச்சிங்க ஓடிபி வாங்கினீங்க நீதிமன்றம் அடிச்சிச்சு வாங்காதான்ட்டு வீடு வீடாக போய் இளைஞர்கள்கிட்ட உதயநிதி பேசின காணொலி என்கிட்ட நீங்கள் போய் வீடு வீடாக வந்து நம்ம கட்சியை பற்றி சொல்லுங்கள் இளைஞர்களை சேர்க்க முயற்சி செய்யுங்க சேர்கிறாங்க சேரலை அவங்க விருப்பம் நான் போங்க ஏன்னா சேரலான்றது உங்களுக்கு தெரியுது தான் சேர்கிறாங்க சேரல நீங்கள் போங்கன்னு சொல்லும் பொழுதே இன்றைக்கு இளைஞர்களை தக்க வைக்க என்ன செய்யுன்னு தெரியாமல் பீர்பாட்டில் கொடுக்குற நிலமை கொண்டு வந்துட்டுருக்கீங்க அப்போது ஒரு இளைஞர்களை வழிநடத்தக்கூடியவன் ஒரு தலைவன் எப்படிப்பட்ட தலைவனாக இருக்குன்னா தொலைநோக்கு சிந்தனை இருக்கணும் இந்த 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 தமிழ்நாட்டை இந்த மக்களை எதை நோக்கி அழைத்து கொண்டு போக போகிறோம் அவனை கல்வி ரீதியாக நம்ம முதன்மைப்படுத்துவது மட்டும் இல்லாமல் அரசியல் களத்தில் மாணவ பிள்ளைகள் வராமல் போனதுடைய விளைவு காலம் காலமாக இவங்க உட்காந்துக்கிட்டு அரசியல் ஒரு சாக்கடைன்ற அளவுக்கு மாத்தி வச்சிருக்காங்க அந்த சொல்லாடல் வந்துருச்சுல என்ன காரணம் புதிய இரத்தம் உள்ளே வந்தால் தான் பழைய ரத்தம் வெளியில் போகும்னு சொல்லுவாங்கள்ல பத பழையன கழிதளம் புதியன புகுதலுன்ற மாதிரி இவர்களை அரசியல் படுத்துவது விஜய் அவர்கள் வருகைக்கு பின்னாடி யங்ஸ்டர்ஸ் அரசியலை பற்றி அதிகமாக பேசுகிறாங்களா பேசலையா நீங்கள் ஆப்வியஸ்லி நீ எங்கே பார்த்தாலும் சரி யங்ஸ்டர்ஸ் பேசுகிறாங்க இந்த முறை ரொம்ப பெரிய இம்பாக்ட் இருக்குமா தளபதி விஜய் அவருடைய நடைபயணம் இருக்கல அரசியல் வரலாற்றில் இது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் காந்தி நடந்த வரலா காந்தி நடந்ததாக இருக்கட்டும் ராகுல் காந்தி நடந்ததாக இருக்கட்டும் இதை விட ஒரு பெரிய தாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும் அரசியலில் மாற்றம் ஏன்னா ஒரு ஒரு என்னது இன்டர்நேஷ்னலோடைய முகமாக இருக்கக்கூடிய தளபதி விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்குள் பொதுமக்கள் பொதுமக்களோட பொதுமக்களாக இறங்கி தன்னுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு மாநிலத்தில் ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள பிரச்சனையை அந்தந்த மாவட்டத்தில் போய் பேசக்கூடிய விதம்பர்களை அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அது வந்து இவங்களுக்கு தீராத தலைவலி மட்டும் கிடையாது பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக திமுக எங்கே போகும்னே தெரியாமல் போகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தணும் பொழுது இதை எப்படி உடைக்கலாம் வராதெல்லாம் உள்ளே இறக்கி விடு வரலாறுலாம் வந்து இவருக்கு எதிராக இறக்கி விடு சம்மந்தம் இல்லாதவங்களாம் உட்காந்து பேசிகிட்டுப்பானீங்க பாருங்களேன் வேல்முருகன் எட்டில் ஃபஸ்ட்டு பேசினதாக இருக்கட்டும் இப்போ சீமானை வச்சு பேசுதா இருக்கட்டும் நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா பிரேமலதா வச்சு இப்போ பேச வைக்கிறதா இருக்கட்டும் அந்த அம்மா வந்து இப்போ வந்து திடீர்னு திமுக நல்லா பண்ணுதுன்றாங்க கவனிச்சிங்களா அப்புறம் நம்ம இவர் பலாப்பழம் வந்தார்ல அவரை வச்சுட்டு பண்ணதாக இருக்கட்டும் நீங்கள் யாரை இறக்கி என்ன வேணால் பண்ணு அப்படிதான் சொல்ல ஒட்டு மொத்தமாக இப்போது என்ன சொல்கிறது ஒருத்தனை பத்து பேர் எதிர்த்தா பெரிய அவ்வளோதான் நீங்கள் பத்து பேர் சேர்ந்து ஒருத்தர் எதுக்குறீங்கனாக்கா இப்போ ஒட்டுமொத்தமாக நல்லது மட்டுமே செய்யும் நோக்கத்தோடு வந்திருக்கக்கூடிய நபர் மீது சாதி சாயம் பூசுறீங்க கரெக்டுங்களா அவர் மீது என்னென்ன சாயமெலாம் பூசணுமோ பூசிட்டு அவரை தனிமைப்படுத்தின நிற்கிறீங்கன்னு ஆனால் அதுதான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தளபதி அவர்களே மேலும் மேலும் மக்களோட நெருக்கமாக்குது நீ எவ்வளோ வேணா அடி நாங்கள் எங்கள் அண்ணன் கூட ஸ்ட்ராங்காக நிற்போன்னு சொல்லிட்டு உறுதியாக பசங்க நிற்கிறாங்கல்ல இந்த இம்பேக்ட் வந்து அதான் சொன்னேன் கே மாதிரி தளபதி வருகைக்கு முன் வருகைக்கு அரசியல் மாறி மாறிக்கொண்டிருக்க அரசியல் சார்ந்து நிறைய விஷயங்கள் இப்ப சமீபத்துல என்ன நடந்திருக்கு யார் யார் என்ன பேசிருக்காங்கன்ற நிறைய விஷயங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு தெளிவான பதில் கொடுத்தீங்க சார் ரொம்ப நன்றி சார்